வாழ்க்கையில் மனிதனுக்கு கிடைக்கப் பெறுகிற மிகப்பெரிய பேறுகளில் ஒன்று ஒரு வருடத்திலே ரமலானை அவன் அடைந்து கொள்வது. உலகம் எதெல்லாமோ கிடைத்ததால் கிடைத்தால் இவன் பாக்கியவான், இவன் மிகப்பெரிய கொடுத்து வைத்தவன், இதையெல்லாம் இருந்து இவன் பார்த்து விட்டான், எனவே யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே பாக்கியத்திற்குரியவர் யார் என்றால் ரமலானை அடைந்தவர்தான். அந்த ரமலானிலே நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பட்டவர்தான். எனவேதான் சலஃபு சாலிஹீன் என்று சொல்லக்கூடிய தாபியின்கள், தபா தாபியின்கள் இவர்களெல்லாம் தங்கள் வாழ்க்கையிலே பனிரெண்டு மாதத்தை இரண்டாக பிரித்துக் கொள்வார்கள். முதல் ஒரு ஆறு மாதம், அடுத்து ஒரு ஆறு மாதம். முதல் ஆறு மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளிலே பிரதானமானது, அல்லாஹ்வே எங்களுக்கு ரமலானை கொடு என்று கேட்பார்கள். ரமலானை கொடு என்று அவர்கள் துவாக்களிலே பிரதானமாக இது இடம்பெறும். சொந்த தேவைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், வருமானத்தை பெருக்குவதற்குரிய வழிகள், இறைவனை நெருங்குவதற்குரிய இபாதத் சார்ந்த கோரிக்கைகள், இது எல்லாம் துவாக்களில் அங்கமாக இருந்தாலும் அவர்கள் கேட்கும் துவாவின் பிரதானம், இறைவா எங்களுக்கு இந்த ஆண்டின் ரமலானை கொடு. ரமலான் கிடைக்கப்பெற்று அதுவும் இறை இல்லத்திலே கூடி மகிழ்ந்து நோன்பு வைத்து நோன்பு திறந்து இரவு வணக்கங்களிலே ஈடுபட்டு அதிலே கிடைக்கக்கூடிய சுகம் எவ்வளவு அலாதியானது என்பதை கடந்த ரெண்டு வருஷத்திலே இழந்ததினால் நாம் பெற்றுக்கொண்டோம். கடந்த ரெண்டு ஆண்டினுடைய ரமலான் நமக்கு முழுமையாக பள்ளிவாசலிலே கிடைக்காத காரணத்தினாலே பள்ளிவாசலில் நோன்பு வைத்து பள்ளிவாசலிலே ஒன்று கூடி கூட்டு தொழுகை செய்து கூட்டு பிரார்த்தனைகளிலே இருந்து கூட்டாக இணைந்து நோன்பு திறந்து நோன்பு வைத்து இதிலே எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியும் ஆனந்தமும் மனதிற்கு ஆத்ம திருப்தியும் இருக்கிறது என்பதை நாம் இத்தனை நாட்கள் உணரவில்லை. ஆனால் கடந்த ரெண்டு ஆண்டு நமக்கு அதை உண்மையாக உணர்த்திவிட்டது. எனவேதான் ஆறு மாதம் கேட்டார்கள் ரமலானை கொடு என்று. அடுத்த ஆறு மாதம் அவர்களின் பிரார்த்தனையிலே பிரதானம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வே நாங்கள் ரமலானிலே செய்த நன்மைகள் எல்லாம் ஏற்றுக்கொள். முதல் ஆறு மாதத்திலே ரமலானை கொடு என்று கேட்பார்கள். அடுத்த ஆறு மாதத்திலே இறைவா நாங்கள் செய்து விட்டோம், கடந்து விட்டோம் இப்பொழுது ரமலானை, அந்த ரமலானிலே நாங்கள் நிறைய நல்லமல்கள் செய்திருக்கலாம், அந்த நன்மையெல்லாம் ஏற்று எங்களுக்கு நீ கருணை புரிய வேண்டும் என்று அந்த சலஃபு சாலிஹீன்கள் கேட்பார்கள் என்று நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. இப்ப ரமலானை மையப்படுத்தி தான் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இருந்தது. இந்த துவாவை பார்த்தால் ரமலானை மையப்படுத்தி தான் அவர்களின் ஒட்டுமொத்த பிரார்த்தனையும் இருந்தது. ரமலானை மையப்படுத்தி தான் அவர்களின் எஞ்சிய பதினோரு மாதங்கள் கழிந்தது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரிய மாதம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்று நாம் சுருக்கமாக இதை கடந்து போய்விடுவோம். உலகத்திலே லட்சத்துக்கும் அதிகமான நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்தான், அனுப்பினான். அதிலே நான்கு ரசூல்மார்களுக்கு வேதத்தை தந்தான். நமக்கு தெரியும், ஹஜ்ரத் சையதுனா மூசா, ஹஜ்ரத் சையதுனா ஈசா, ஹஜ்ரத் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் சையதுனா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாலு ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். நாலு ரசூல்மார்களுக்குமே வேதத்தை கொடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் ரமதான் தான். குர்ஆன் மட்டும்தான் ரமதானில் இறங்கியது என்று நாம் விளங்க வேண்டாம். தெளிவாக குர்ஆன் சொல்கிறது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆன் அருளப்பட்ட ரமதான் மாதம் என்று அல்லாஹ் அந்த மாதத்தை அறிமுகம் செய்து அதன் சிறப்புகளை சொல்லுகிற பொழுது அறிமுகப்படுத்துகிறான். ஆனால் குர்ஆன் மட்டுமா இறங்கியது? கிடையாது. தௌராத்தையும் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் இறக்கினான். ரமதான் பிறை ஆறு அன்று மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதம் இறக்கி அருளப்பட்டது. ரமதான் பிறை பதிமூணு அன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்ட இஞ்சில் வேதம் இறக்கப்பட்டது. ரமதான் பிறை பதினெட்டிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வழங்கிய ஜபூர் வேதத்தை கொடுத்தான். இதை தாண்டி உலகத்தில் எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் ஏடுகளை தந்தான். சுஹுஃபுகள் என்று சொல்லக்கூடிய சில அவர்களுடைய மக்களுக்கு அவர்கள் எந்த மக்களை வழிநடத்தப் போகிறார்களோ அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டிய ஷரியாவினுடைய முக்கியமான சட்டத்திட்டங்களை, அவர்களின் வாழ்க்கையிலே சுக துக்கங்களை எதிர்கொள்ளுகிற பொழுது அவர்கள் எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குரிய விஷயங்களை எல்லாம் ஏட்டின் வழியாக அல்லாஹ் கொடுத்தான். அந்த ஏடுகளையும் நபிமார்களுக்கு அல்லாஹ் ரமலானில் தான் கொடுக்க தேர்ந்தெடுத்தான். அப்போ சுருங்க சொன்னால், உலகத்தில் மனிதர்களை திருத்த வந்த வேதங்களையும் மனிதர்களை பக்குவப்படுத்தி அவர்களை மலக்கின் அந்தஸ்தை இல்லை, மலக்குகளின் அந்தஸ்தை விட உயர்ந்த அந்தஸ்திற்கு உயர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹுவினால் தரப்பட்ட வேத ஒளி வார்த்தைகள், வேதத்தின் வார்த்தைகள், அல்லாஹுவின் வார்த்தைகளை இந்த உம்மத்துக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் தேர்வு செய்த நாள், மாதம் புனிதம் நிறைந்த ரமதான். அப்ப இந்த ரமதானுடைய மகத்துவம் என்னன்றத இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதான் வரப்போகிறது என்பதை அறிமுகப்படுத்துகிற பொழுது எப்படி சொல்கிறார்கள் பாருங்கள்.
சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை. ஹதபுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆகிரி யௌமி மின் ஷஅபான், ஷஅபானுடைய கடைசி நாட்களிலே நபிகள் நாயகம் எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், ஜனங்களே, கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீமுன் முபாரக்குன், உங்களிடத்திலே மகத்தான ஒரு மாதம் வரப்போகிறது, பரக்கத்தான ஒரு மாதம் வரப்போகிறது. ஆமாம், ரமலானில் எல்லாமே பரக்கத்தான். ரமலானின் பொழு ரமலான் பொழுது விடிவதும் பரக்கத்தான், அந்த பகலும் பரக்கத்தான், ரமலானுடைய இரவுகளும் பரக்கத்தான். எனவேதான் மற்ற நாட்களிலே வழமையாக நாம் உறங்கக்கூடிய அந்த நேரம் தாண்டி உறங்கினால், அல்லது பயணத்திலே இருக்கிற பொழுது இரவிலே சரிவர தூங்கவில்லை என்றால் மறுநாள் நமக்கு ஒழுங்காக ஓடாது, சரியாக ஓடாது. ஏன்? ராத்திரிலாம் ஒழுங்கா தூங்கல, பயணத்தில் இருந்தேன், நேற்று ராத்திரி தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு, பிள்ளைகள் சில நோவு ஏற்பட்டு விட்டது, அவனுக்கு இன்ன பிரச்சனை, இவனுக்கு இன்ன பிரச்சனை, இதை சிந்தித்துக் கொண்டே இருந்தேன், அங்கும் இங்கும் ஓடினேன். பகல் நேரத்திலே அடுத்த நாள் பொழுது ஓடவில்லை, சரியாக இயங்கவில்லை. காரணம், முந்தின நாள் ராத்திரி ஒழுங்கா தூங்கல இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? ஆனால் ரமலானிலே எல்லோருமே இரவு கண் விழிப்பது என்பது நம்முடைய ரமலானுடைய முக்கிய அமல்களில் ஒன்றாக இருக்கிறது. அதை மனமோந்து செய்யவும் செய்கிறோம். இரவு வணக்கம் என்று சொல்லக்கூடிய கியாமுல் லைல், இரவிலே நீண்ட நேரம் நின்று வணங்கக்கூடிய தராவி, இதை தாண்டி தனிப்பட்ட முறையிலே செய்யக்கூடிய வணக்கம், அதிகாலையிலே மிக சீக்கிரமாக எழுந்து சஹர் போன்ற அந்த நேரங்களிலே சஹர் உண்ணு உணவு உண்ணுதல், பிரார்த்தனை செய்தல், திக்ரு செய்தல், குர்ஆன் ஓதுதல், இரவிலே எத்தனையோ நல்லமல்கள் நடக்கிறது. அன்றாடம் நாம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் சுருங்குகிறது. ஆனால் மறுநாள் இதனால் பெரிய பிரச்சனை ஏற்படுவதில்லை. இரவிலே இபாதத் செய்ததினால், இரவிலே கண் விழித்ததினால், இரவிலே நீண்ட நேரம் நின்றதினால் பகலினுடைய வேலம் மேலை முடக்கப்படுவதில்லை. சொல்ல போனால் உற்சாகமாக இருக்கிறோம், உற்சாகமாக இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நாம் எப்பொழுதுமே சாப்பிட்டு பழக்கப்பட்டவர்கள். நேரம் தவறினால் கோவித்துக் கொள்வோம் மனைவியை. எப்பொழுதுமே நான் ஒரு மணிக்கு லொஹர் தொழுது வருவேன் தெரியாது, ஏன் லேட்டு சத்தம் போடுவோம். குறிப்பிட்ட நேரத்திலே நாம் ஒரு விழாவிற்கு விருந்துக்கு சென்றாலும் கூட சுகர் பேஷண்ட்டுங்க, அவர் முதல்ல சாப்பிட விடுங்க என்று சொல்வார்கள் இல்லையா? அப்படியே பழக்கப்பட்ட நாம் ஒரு நாள் முழுக்க உணவருந்தாமல் இருக்கிறோம், குடிக்காமல் இருக்கிறோம். எதனால களை களை போறதா, சோர்வு வருதா? இல்லைங்க, நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, என்னையால நகர முடியாது, என்னையால பேச முடியாது, என்னையால வெயில்ல நடந்து வர இயலாது. யாராவது சொல்லுகிறோமா? கிடையாது. புத்துணர்ச்சி கிடைக்கிறது.
அந்த பகல் பொழுதிலே நாம் உற்சாகமாக செயல்படுகிறோம். மத்த பகலிலே ஓதாத நாம் ரமலானுடைய பகலிலே அதிகமாக குர்ஆனின் பக்கங்களை ஓதுகிறோம் இல்லையா? மத்த நாட்களிலே வெயிலிலே வெளியே சுற்றுவதற்கு அச்சப்பட்ட நாம் ரமலானுடைய பகலிலே ஏழைகளை சந்திப்பதற்கு, உணவு கொடுப்பதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அதிகமாக பிரயாசப்படுகிறோம். வெளியே போய் நாம் அதற்காக வேண்டி முயற்சிக்கிறோம். இதை தாண்டி நோன்பு திறப்பதற்குண்டான ஏற்பாட்டை மஹல்லாக்களிலே, வீடுகளிலே எவ்வளவு பெரிய சிரத்தை எடுத்து செய்து கொடுக்கிறோம். எல்லாம் நோன்பு வச்சிருக்கும் தான் செய்யறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னா சிம்பிளா புரியலாம். அல்லாஹ் இந்த மாதத்தை பரக்கத்தாக்கி விட்டான். பகலிலும் பரக்கத், ராத்திரியும் பரக்கத், நேரத்திலும் பரக்கத், நாம் செய்யக்கூடிய உணவிலும் பரக்கத். எந்த வீட்லயாவது சிரமப்பட்டு இப்படி சொல்றதை கேட்டு வந்தோம்னா, எங்க வீட்டுல சகர் வைக்கிறதுக்கும் சாப்பாடு இல்லைங்க, நோன்பு திறத்துக்கும் ஒண்ணுமே இல்லை, நாங்க தண்ணியையும் பேர்த்த மரத்தையும் வச்சுதான் நாங்க சகரும் சாப்பிடுறோம், நோம்பும் சாப்பிடுறோம், நோம்பும் திறக்கிறோம். உண்டா? அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்திருக்கிறான். சொல்ல போனால் மற்ற மாதங்களிலே சாப்பிடாத உணவை எல்லாம் ரமதானிலே நாம் விதவிதமாக செஞ்சு சாப்பிடுகிறோம். உண்மையில் அப்படி செய்ய வேண்டும். நோன்பாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும், நோன்பாளிகளுக்கு மிகச்சிறந்த உணவை கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே இப்படி எல்லாம் செய்கிறோம். காரணம் என்ன? இது பரக்கத்தான மாதம். எனவேதான் ரசூல் சொன்னார்கள், கத் அலல்லக்கும் ஷஹருன் அதீமுன், மகத்தான மாதம், பரக்கத்தான மாதம். ஷஹருன் ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த மாதத்திலே ஒரு ராத்திரி இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ராத்திரி. ஆயிரம் மாதம் கடந்து போயிடக்கூடாது. எண்பத்தி மூணு வருஷம், எண்பத்தி மூணு வருடம் அது. அந்த நாளிலே அந்த இரவிலே நீங்கள் நன்மை செய்தால், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டால் அதனுடைய ஒப்பு எது என்றால் எண்பத்தி மூணு வருஷம் நீங்க நல்லமல் செஞ்சா எப்படியோ அப்படிதான் அது. ரசூல் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலா வ கியாம லைலிஹி ததவ்வுஆ. இந்த மாதத்திலே பகலிலே நோன்பு வைப்பதை, பசித்திருப்பதை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். இரவிலே நின்று வணக்க வழிபாடு செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். ஃபஸ்தக்ஃபிரு ஃபீஹி மின் அர்பஇ ஹிசாலின். இந்த மாதம் வந்துவிட்டால் நீங்கள் நான்கு செய்யுங்கள் என்றார்கள். ரமதான் வந்துருச்சு, கஞ்சி காய்ச்சணும், வீட்டுக்கு அது வாங்கி தரணும், இப்படி செய்யணும். ரமதான் வேற இப்போ கடுமையான வெயில்ல வருது, முன்னக்கூட்டியே பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிடலாமா, யார் யாருக்கு என்னென்ன வாங்கணும் எல்லாத்தையும் முன்னாடியே பிளான் பண்ணி ரமதானுக்கு முன்னாடி முடிச்சு விட்டுருவோமா என்றெல்லாம் யோசிக்கிறோம். தயாரிப்பு நோன்புக்காக வேண்டி, அதற்கு நோன்புக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரமதான் என்ற பெருநாளுக்காக வேண்டி, ஈதுக்காக வேண்டி தயாரிப்புகள் இப்பொழுதே செய்ய யோசிக்கிறோம். பெருமானா சொன்னார்கள், நீங்கள் அந்த மாதத்தை வரவேற்கிற பொழுது நான்கு விஷயத்தை செய்து நீங்கள் வரவேறுங்கள். நான்கு விஷயம் அதிகமா செய்யுங்க. ஒன்னு, ஹஸ்லத்தைனி ஃபீஹிமா தர்தௌன பிஹிமா ரப்புக்கும். ரெண்டு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அதிகமா அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான்.
வஹஸ்லத்தைனி லா கினா பிக்கும் அன்ஹுமா, இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது, அதை நீங்க கேட்டே ஆகணும், அதை நீங்க கேட்காம இருக்கவே முடியாது. எனவே இந்த நாளை நீங்க அதிகமா செய்யுங்கன்னாங்க. நாலு என்ன? அல்லாஹ் உங்களை அதிகமாக பிரியப்படக்கூடிய அந்த ரெண்டு விஷயம், முதல் ரெண்டு விஷயம் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு அதிகமா சொல்லுங்க இந்த மாசத்துல. நாங்க இந்த மாசம் வர்றதுக்கு முன்னாடியே லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகப்படுத்துங்கள் என்றார்கள். வஸ்தஸ்தக்ஃபிரூன, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தத்தான் அல்லாஹ் இந்த மாதத்தை தந்திருக்கிறான். எனவே அந்த ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இந்த ரெண்டு நீங்க அதிகமா செய்யணும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து சொன்னாங்க, ரெண்டு இருக்குது, அதை நீங்க கட்டாயம் கேட்டே ஆகணும், கேட்காம இருக்கவே முடியாது. ஒண்ணு என்ன? தஸ்அலூன அல்லாஹ் அல் ஜன்னா, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வே எனக்கு சொர்க்கத்தை தான் கேளுங்க. இந்த மாசம் அதிகமா சொர்க்கத்தை தா ரப்பே என்று கேளுங்கள். இதா சஅல்துமுல்லாஹல் ஜன்னத ஃபஸ்அலூஹா அல் ஃபிர்தௌஸ், அல்லாஹ்விடத்திலே வெறும் சொர்க்கத்தை கேட்காதீங்க. ரசூல் சொன்னாங்க, ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்க. ஏன்னா அதுதான் சொர்க்கத்திலேயே உச்சத்தில் இருக்கிறது, அங்கிருந்து தான் எல்லா நீரோடைகளும் ஊற்றெடுக்கிறது. அல்லாஹ்விடத்திலே ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்றார்கள். இப்ப சொர்க்கத்தை அதிகமா கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய மாதம் வருகிறது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வதஅவ்வதூன பிஹி மினன் நார், நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்திலே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். இந்த நாலு விஷயத்தையும் நீங்கள் அதிகமாக இந்த மாதத்திலே மாதத்திலும் செய்ய வேண்டும், அந்த மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிற பொழுதும் அல்லாஹ்விடத்திலே செய்ய வேண்டும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட புனிதமான மாதம் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. பொதுவாகவே நம்ம எல்லாருமே சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். சொர்க்கத்தை பிரியப்படாதவங்க யாராவது உண்டா? எனக்கு சொர்க்கம்லாம் வேண்டாம், நான் அமல் செய்யறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம என்ன ராபியா அதவியா போன்ற உயர்நிலை அடைந்த பெண்கள் மகான்களா? நாம் இல்லை, நாம் சராசரி மனிதர்கள். அதற்கு ராபியத்தில் அதவியா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம், ரப்பே நீ என்னை சாதாரண நினைச்சுக்காத, நான் சொர்க்கத்துக்காக வேண்டி அமல் செய்யறேன்னு சொல்லி. சொர்க்கத்துக்கெல்லாம் அமல் செய்யல, யாரு சொர்க்கத்துக்கு அமல் செய்யறாங்களோ அவங்களுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி நான் அமல் செய்யறேன்னு நினைச்சுக்காத. அந்த எண்ணத்துல யார் அமல் செய்யறாங்களோ அவங்களுக்கு நீ நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு. அல்லது வணக்கம் கடமை, அதை நிறைவேற்றி ஆகணும், ஒவ்வொரு நாளும் அஞ்சு டைம் கண்டிப்பா தொழுதாகணும், அது கடமை என் மீது. அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் உன்னை வணங்குகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதே. கடமையை நிறைவேற்றினால் என்ன கூலி கொடுப்பாயோ அதை யாரெல்லாம் கடமையாக நினைத்து உணர்ந்து செய்கிறார்களோ அவங்களுக்கு கொடு, எனக்கு வேண்டாம், நான் எதுக்கு அமல் செய்யறேன்? ஹஜ்ரத் ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, ரப்பே உன் திருப்பொருத்தத்தை நாடி நான் அமல் செய்கிறேன், அவ்வளவுதான்.
உன்னுடைய திரு பொருத்தம் வேண்டும், எனக்கு ரிதுவான் வேண்டும், உன்னுடைய ரிலா வேண்டும், அதற்காக வேண்டிதான் நான் அமல் செய்கிறேன். அந்த கொஞ்சம் ரிலா எனக்கு போதும், அது சொர்க்கத்தை விட பெரிதானது. உன்னுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன திருப்தி எனக்கு போதும், அதை விட உலகத்துல வேற ஒண்ணும் இல்லை. அது இறைநேசர்கள், வலிமார்கள், அவருடைய அந்தஸ்தெல்லாம் வேற. இப்ப நம்ம சொர்க்கத்தை ஆசைப்படத்தானே செய்வோம், சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். நம்முடைய அமலினுடைய பின்னால் இருப்பது அல்லாஹ் சொர்க்கத்தை தரணும். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துல இத்தனை மரம் நடப்படுகிறது. நீங்கள் உலகத்திலே பள்ளிவாசல் கட்டி கொடுப்பதற்காக வேண்டி ஒரு செங்கல் வாங்கி தந்தால் உங்களுக்காக வேண்டி ஒரு செங்கலை சொர்க்கத்திலே அல்லாஹ் வைக்கிறான். இங்கே பள்ளிவாசல் கட்டி கொடுத்தால் சொர்க்கத்திலே ஒரு பள்ளிவாசலை. இதெல்லாம் எதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? சொர்க்கத்தின் மீது ஆர்வத்தை உம்மத்துக்கு ஏற்படுத்தணும். ஆர்வமா தான் இருக்கிறோம், கண்டிப்பா வேணும் தான். சரி, சொர்க்கம் சில பேரை பிரியப்படும், அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கிறோமா? நம்ம எல்லாரும் சொர்க்கத்தை ஆசைப்படுறோங்க. ஆனா சொர்க்கம் ஆசைப்படக்கூடிய தரத்திலே நாம் இருக்கிறோமா? சஹாபாக்கள்ல சில சஹாபாக்கள் இருந்தார்கள், வரலாற்றிலே வருகிறது. அந்த சஹாபாக்களை சொர்க்கம் நேசித்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜிப்ரீல் வந்துவிட்டு போனார், என்னிடத்தில் இப்பொழுதுதான் வந்துவிட்டு போனார். அவர் ஒரு செய்தி சொன்னார், நபியே உங்கள் தோழர்களிலே மூவரை சொர்க்கம் ஆசைப்படுகிறது என்று சொன்னார். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு நேரா அந்த ஹதீஸை கேட்டுட்டு அபூபக்கர் நாயகத்துல போனாங்க. ரசூலுல்லாஹ் இப்ப சொன்னாங்க, சொர்க்கம் யாரையோ ஆசைப்படுதா, நம்மள யாரையோ மூணு பேர்த்த, யாரும் நீங்க கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னாங்க. அபூபக்கர் நாயகன் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதராக சொல்லட்டும், நானாக கேட்க மாட்டேன். உமர் நாயகத்துல போனாங்க, இதே சொன்னாங்க. உமர் நாயகம் இதே பதில் சொன்னாங்க. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு லாஸ்ட்ல போனாங்க, அதற்கு அலி ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் போய் இதை கேட்பேன், யார் அந்த மூவர்? சொர்க்கமே நேசிக்கிறது என்றால் அவர்களின் அந்தஸ்து எவ்வளவு மகோன்னதமானது, உயர்வானது. அதை நான் அதை கேட்டு நான் தெரியணும்னு ஆசைப்படுறேன். நேர போனாங்க ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய், யா ரசூலல்லாஹ், ஜிப்ரீல் வந்துவிட்டு போனதாகவும் சொர்க்கமே நேசிக்கிறது உங்கள் தோழர்களிலே மூவரை என்ற செய்தி சொன்னதாகவும் நான் கேள்விப்பட்டேன். அந்த மூணு பேர் யாரு சொல்லுங்க. நான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த வண்ணமாக சொன்னார்கள், அந்த மின்ஹும் யா அலி, அந்த மூவரிலே நீயும் ஒருவர் தான். சொர்க்கம் உங்களை நேசிக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னொன்று அம்மார், இன்னொன்று சல்மான் ரலியல்லாஹு அன்ஹும். ஹஜ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூணு பேர்த்தையும் சொர்க்கம் எப்ப ஏன்ட்ட வருவாருன்னு பிரியப்படுது அப்படின்னு ஹஜ்ரத் ஜிப்ரீல் சொன்னதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சரி, நான் கேட்கிறேன், இது சஹாபாக்களிலே அந்த மூவர்களோடு முடிந்து விட்டதா? வேற யாரையுமே சொர்க்கம் நேசிக்காதா? சொர்க்கம் ஏன்ட்ட எப்ப நீ வரப்போற? என்னுடைய சுகத்தை, என்னுடைய ஆனந்தத்தை, என்னுடைய மகிழ்ச்சியை, என்னுடைய நிம்மதியை எப்போ உன்ட்ட நான் கொண்டு கொட்ட போறேன் அப்படின்னு எதிர்பார்க்கும்.
மூணு சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் நான்கு பண்புடைய மக்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாத்துக்கும் சொர்க்கம் இப்படி விரும்பும், நீ வா என்கிட்ட சொல்லி. அல் ஜன்னத்து தஸ் முஷ்தாக்கத்துன் இலா அர்பஇன். ரசூல் சொன்னார்கள், சொர்க்கம் என்பது நாலு விதமான தன்மை உள்ள மக்களை நேசிக்கிறது, பிரியப்படுகிறது. எப்ப இவர் என்கிட்ட வரப்போறாருன்னு சொல்லி. பிரியப்படுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம சொர்க்கவாசின்னு அர்த்தம். இந்த பண்புள்ள மக்கள் நீங்கள் குறித்துக் கொள்ளலாம், நாம் சொர்க்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி. அதனால நீங்க சொல்லி நான் சொர்க்கவாசின்னு பெருமைப்பட்டுற கூடாது. அது அல்லாஹ் பிரிக்கிறது இல்லை, அல்லாஹ்க்கு அது பிடிக்கிறது இல்லை. எதை செய்தாலுமே அதை ரகசியமாக்கி கொள்ள வேண்டும். தனக்கும் தன் ரப்புக்கும் மட்டுமானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான் யார் தெரியுமா? எங்க வாப்பா அப்படி, எங்க உம்மா அப்படி, எங்க குடும்பம் அப்படி, நாங்க என்னெல்லாம் செஞ்சுக்க தெரியுமா, அப்படி இப்படி போச்சு. அந்த அப்படி இப்படின்னு சொன்னாலே எல்லாம் போச்சு. அதனால் எந்த பலனும் இல்லை. அல்லாஹ் நாளை மறுமையிலே அப்படியே அப்படி சொன்னால அப்படி இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருவாங்க கையில. எனவே இந்த பண்பு இருந்தால் நாம் நமக்குள்ளே வைத்துக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே உனக்கே புகழ், எனக்கு இருக்க இந்த பண்பு நினைச்சு கூட பெருமை பெருமை போடக்கூடாது. நம்மளும் இந்த நாள்ல ஒரு ஆள் அர்ப்பம் போல தெரியுது அப்படின்ற எண்ணம் கூட வந்துடக்கூடாது. ஏன்னா அங்கேதான் சைத்தான் போட்டு பார்க்கிறான். அந்த உள்ளத்திலே அந்த எண்ணம் எழுகிறதா என்று நினைக்கிறான். எழுந்தால் போச்சு, அவனுடைய வழிக்கு கட்டுப்பட்டு போனோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாலு பண்பு. இந்த நாலு பண்புள்ள மக்களை சொர்க்கம் நேசிக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் பண்பு என்ன? தாலி உல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர். குர்ஆனை ஓதக்கூடியவர். குர்ஆன் என்பது ஓதுவதற்குரிய வேதம். அது படிப்பதற்கு, சிந்திப்பதற்கு, விளங்குவதற்கு, அமல் செய்வதற்குரிய வேதம். முதல் விஷயம் ஓதணும். நான் போன வாரமே குர்ஆன் ஓதுவதை குறித்துண்டான பல்வேறு விஷயங்களை உங்களிடத்திலே நான் பரிமாறிவிட்டேன். இப்போ முதல் வேலை அந்த பண்பு, அந்த மூமினிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு தாலியுல் குர்ஆனாக இருப்பார், குர்ஆனை ஓதக்கூடியவராக. அன்பான சகோதரர்களே, என்னுடைய அன்பு சொந்தங்களாக உங்களை நினைத்து நான் கேட்கிறேன், குர்ஆன் ஓதாமல் நாம் கஃனை சந்தித்து விடக்கூடாது. குர்ஆன் ஓத தெரியாமல் நாம் மண்ணறைக்கு போய்விடக் கூடாது. குர்ஆனை ஓத தெரியாமல் நாம் சந்தூக்குக்கு போய்விடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌத்துக்கு முன்னாடி ஓதிடணுங்க. மௌத்துக்கு முன்னால் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். வெக்கமா இருக்க, எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு அஜர்த்து, கேட்காதீங்க, ஓதலாம். கல்வி படிப்பதற்கு, குர்ஆன் படிப்பதற்கு வயதோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய பதவியோ அந்தஸ்தோ எதுவும் தடை கிடையாது. ஓதணும். அப்ப சொர்க்கம் உங்களை நேசிக்கணும்னா மொதல் வேலை நீங்க ஓதணும் குர்ஆனை. குர்ஆன் ஓதக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க, ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாக்கக்கூடியவராக அவர் இருப்பார். கெட்டதை பேச மாட்டார், தீய வார்த்தைகள் பேச மாட்டார், புறம் பேச மாட்டார், ஒரு மனிதனின் உள்ளம் வலிக்கும் விதத்திலே பேச மாட்டார், யாரையும் சாட மாட்டார், யாரின் மீதும் குறை சொல்லி திரிய மாட்டார்.
அவதூறுகள் பேச மாட்டார். என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கங்க. அந்த நாவை பேணி பாதுகாத்துக் கொள்வார், பூட்டு போட்டுக் கொள்வார். நல்லதை மட்டும்தான் பேசுவார். நன்மைகள் நடப்பதற்குரிய வழியை மட்டும்தான் நாவு அவரிடத்திலே உதிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஒரு சஹாபி கேட்டாங்க, உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், வெற்றி எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள் அந்த நபி தோழர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மொத வேலை நாக்க புடிச்சு கீழே இழுத்துட்டு சொன்னாங்க, கையால புடிச்சு இழுத்துட்டு சொன்னாங்க, அம்சிக் அலைக்க லிசானக், இந்த நாக்குக்கு நீங்க பூட்டு போட்டுங்கன்னா அதுதான் வெற்றியின் முதல் படி. நாவுதான் பல்வேறு விதமான நன்மைகளையும் விளைவிக்க காரணம். அதே நாவுதான் பல தீமைகள் ஏற்படுவதற்கும் காரணமாகி போகும். நாவுதான் மனங்களை ஒட்டவும் செய்யும், அதே நாவுதான் மனங்களை வெட்டி துண்டாக்கிவிடும். நாவுதான் சமூகத்திலே சீர்ப சீர்திருத்தத்தையும் ஏற்படுத்தும், அதே நாவுதான் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகவும் அமைந்து போகும். எனவே சொர்க்கவாதியின் இரண்டாவது குணம் என்ன? ஹாஃபிதுல் லிசான், நாவை அவர் பேணி பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். மூணாவது சொன்னாங்க, முத்இமுல் ஜிஆன், பசித்தவருக்கு உணவு கொடுக்கக்கூடியவராக அவர் இருப்பார். ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவராக இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பண்பு அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணையினால் முஸ்லிம்களிடத்திலே நிரம்பி வழிகிறது. மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே போற போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியது. முஸ்லிம்களிடத்தில் இந்த பண்பு அதிகம் இருக்கிறது. ஏழைகளுக்கு உதவி செய்தல், உணவு வாங்கி தருதல், இதுவெல்லாம் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. இன்னும் அதிக அதிகப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்போம். நாலாவது பண்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸாயிமு ஃபீ ஷஹ்ரி ரமதான், ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடியவர். ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளியையும் சொர்க்கம் பிரியப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, இப்ப இந்த நாலு பண்பு எந்த மனிதரிடத்திலே இருக்கிறதோ, மறுபடியும் சொல்லுகிறேன், குர்ஆன் ஓதக்கூடிய பண்பு, நாவை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை, ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பண்பு, நாலாவது ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடிய பண்பு. இந்த நாலும் இருந்தா நம்மளையும் என்ன செய்யும்? சொர்க்கம் நேசிக்கும். சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். நோன்புனா என்ன நம்ம வழங்கி வச்சிருக்கோம்? நோன்பு என்றால் என்ன? வாய்க்கு பூட்டு, வயிற்றுக்கு பூட்டு. எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் குடிக்கக்கூடாது, பசியா இருக்கணும், வயிறை காய போடணும், காலையிலிருந்து சஹர்ல இருந்து இஃப்தார் வரைய அப்படி இருக்கணும். இப்படி இருந்தா இது நோன்பாயிருமா? நோன்பாளி என்ற பட்டியலுக்குள்ளே நாம் சேர்ந்து விடுவோமா? இப்படிதானே நான் வருஷ வருஷம் செஞ்சிட்டு இருக்கிறேன், இதுதானே நான் நோன்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நாம் கருதினால் அது பிழை, பிழை. வெறும் வாய்க்கும் வயிற்றுக்கும் மட்டும் பூட்டு போட்டு விட்டால் அவர் நோன்பாளி அல்ல. இதை தாண்டி மனதிற்கு பூட்டு போட வேண்டும், தன் அவயங்களுக்கு பூட்டு போட வேண்டும். எப்படி வாயும் வயிறும் மனம் சொல்லுகிற பேச்சை கேட்கிறதோ அப்படியே கண்ணும் கேட்க வேண்டும், காலும் கேட்க வேண்டும், கையும் கேட்க வேண்டும், நாவும் கேட்க வேண்டும், உள்ளமும் கேட்க வேண்டும். சொல்ல போனா அல்லாஹ் வருடத்தில் ஒரு ஒரு மாதத்தை நோன்பாக அல்லாஹ் விதித்திருப்பதே மனித மனதை பக்குவப்படுத்தத்தான். முக்கியமா அதுதான். எனவேதான் லஅல்லக்கும் தத்தகூன்றான் அல்லாஹ். நோன்பை உங்கள் மீது கடமையாக்கியதின் காரணம் என்ன? நீங்க பசினா என்னன்னு உணருங்க. ஏழை ஏழைங்கெல்லாம் எவ்வளவு பசியா இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்றதுக்காண்டி இல்ல, அல்லாஹ்வுக்காண்டி ஒரு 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 மாசம் பட்னியா கிடங்க என்பதற்காக வேண்டி கல்ல, கொஞ்சம் நீங்க உங்களை நீங்களே வருத்தி கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி அல்ல. எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை பக்தியாளர்களாக மிளிர வேண்டும். இறை பக்தி என்பது எப்பொழுது மேலிடும் என்றால் நோன்பு வைக்கக்கூடிய நாட்களிலே அதிகமாக அது வெளிப்படும். காரணம், மனசு சொல்றதை கேட்கும், அவயங்கள் எல்லாம் இச்சைகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். மனசை கட்டுப்படுத்துறது பெரிய விஷயங்க. மனப்பயிற்சி என்று இன்னைக்கு பெரிய ஒரு வியாபாரம் நடக்கிறது நடக்கிறது. இத்தனை ரூபாய் ஃபீஸ், நாங்கள் மனவளக்கலை சொல்லித் தருகிறோம், மனதை எப்படி நீங்கள் கையாள வேண்டும் என்று கற்றுத் தருகிறோம், உளவியல் சார்ந்த விஷயத்தை சொல்லித் தருகிறோம். பெரிய ஒரு வியாபார சந்தை அது. மனதை கட்டுப்படுத்த இஸ்லாம் வைக்கக்கூடிய மிகப்பெரிய வழி நோன்பு வையுங்கள் என்றது. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாராமா. அவர் தவம் செய்து தன்னுடைய மனசை எப்படியாவது கட்டுப்பட நினைச்சாரு. நேரா போனாரு, காட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தார். திடீர்னு கண்ணை திறந்தாரு. எதிர்த்தாப்புல ஒரு பெண்ணு. அந்த பெண்ணின் மீது பார்வை பட்டவுடன் அவருக்கு தவம் கலைஞ்சு போச்சு. ஐயோ, சிந்தனை வேற மாறி போச்சு. அவர் நினைச்சாராம், கண்ணு திறந்திருக்கிறதுனால தானே கண்ணை திறக்க வேண்டியது, யாரா பார்க்க வேண்டியது வருது, நாளைக்கு ஒரு தன் கண்ணில் ஒரு திரையை கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சு மறுநாள் கண்ணில் ஒரு கருப்பு துணியை கட்டிட்டு வந்து உட்கார்ந்துட்டாரு. அன்னைக்கு பார்த்து அந்த அம்மா காலில் கொலுசு போட்டு வந்துருச்சு. என்ன செய்யறது? கொலுசு சலங்க சத்தம் ஜில் ஜில்னு கேக்குது, காதுல உள்ள போகுது. போன உடனே அந்த அம்மா முகம் இவருக்கு ஞாபகம் வந்துருது. போச்சு, தவம் கலைஞ்சிருச்சு. காது திறந்திருக்கிறதுனால தானே காதுக்குள்ள போகுது இந்த செய்தி, நாளைக்கு காதுலையும் பஞ்ச வச்சிடலாம், வச்சிருச்சு. மூணாவது நாள் வந்து உட்கார்ந்தாரு. அந்த அம்மா அன்னைக்கு ஜலங்க போடல, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருச்சு. போச்சு. மல்லிகைப்பூ வாடை அப்படியே பறந்து இவர் மூக்கு வழியா போய் கல்புல போய் உட்கார்ந்த உடனே அந்த அம்மாவுடைய ஃபேஸ் வந்துருச்சு. தவம் கலைஞ்சு போச்சு. மூணு நாள் நினைச்சாரு, மூக்கும் திறந்திருக்கு, கொஞ்சம் பஞ்ச வச்சுக்கலாம், மொத்தமா வச்சா வேற மாதிரி ஆகி போயிரும், அது வேற கேஸ், லைட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. வச்சுட்டு உட்கார்ந்தாரு. அன்னைக்கு அந்த அம்மா நேரம் வரல, காலில் கொலுசு போடல, போட்டாலும் கேட்காது, தலையில மல்லிகைப்பூ வைக்கல, வச்சாலும் உள்ள போகாது. கரெக்டா அந்த குறிப்பிட்ட பத்து மணி வந்துச்சு. வந்த உடனே அவருக்கு உள்ளத்துல என்ன வந்துச்சா, இதுதானே மூணு நாளும் வந்த நேரம், இன்னைக்கு ஆளை காணமே. மூணு நாள் இதே நேரத்துல தான் அந்த அம்மா வந்துச்சு, இன்னைக்கு ஆளை காணமே, போச்சு தவம்.
இப்போ கண்ணை கட்டினாரு, காதுக்கு பஞ்சு வச்சாரு, மூக்குக்கு பஞ்சு வச்சாரு, எங்க கெட்டல? உள்ளத்தை மட்டும் கெட்டல. உள்ளத்தை கெட்டதான் அல்லாஹ் நோன்புன்னு சொல்றான். உள்ளத்தை கெட்ட, உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் ஒப்படைக்க, உள்ளத்தை தூய்மைப்படுத்தத்தான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். உள்ளம் தூய்மையானால் தான் இறை பக்தி அங்கே வெளிப்படும். உள்ளம் உள்ளம் தூய்மையாகவில்லை என்றால் இறைவனின் சிந்தனை வெளிப்படாது, இறை பக்தி என்பது அங்கே மேலிடாது. எனவேதான் பெருமக்களே, நோன்பு வையுங்கள், நீங்கள் இறை பக்தியாளர்களாக மாறலாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்படிப்பட்ட புனிதமான மாதம் ரமலான் வருகிறது. இந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ரமலானை எப்படிங்க கண்ணியப்படுத்துறது? ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாரு, எப்படி கண்ணியப்படுத்துவோம்? நல்ல உணவு சமைத்து உட்கார்ந்து நம்மளே முன்னால் நின்று பரிமாறி அவரை திருப்தியா சாப்பிட வச்சு என்னென்ன தேவையோ எல்லாம் கொடுத்து சிறப்பாக வழி அனுப்பி வழி அனுப்பி வைப்போம் இல்லையா? அதுதான் அந்த விருந்தாளிக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். ரமலான் இப்ப நமக்கு வருது, நம்மளை சுத்தப்படுத்த வருது. நம்ம எப்படி கண்ணியப்படுத்தணும்? இபாதத்தின் மூலமாக கண்ணியப்படுத்தணும், தொழுகையின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், திலாவத்தின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், திக்ரின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும், துவாவின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரெண்டு சொட்டு கண்ணீர் டெய்லி உடன் அல்லாட்ட, அல்லாவே எனக்கு இந்த வருஷம் ரமலான் நீ கொடுத்துட்ட, அடுத்த வருஷம் ரமலான் தெரியாது அல்லாஹ், நான் இருந்தாலும் எனக்கு ஆரோக்கியம் இருக்குமான்னு தெரியாது அல்லாஹ், எனவே இந்த ரமலான்ல என்னை நீ தூய்மையாக்கிரு, பரிசுத்தமாக்கிரு. அல்லாட்ட கண்ணீர் விட்டு கேட்டு, இதுதான் ரமலானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியம்.